சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற நரசிம்ம ஐயர் ஐயா அவர்களின் மனைவி திருமதி அனந்தலட்சுமி அம்மா அவர்களின் நினைவு நாள் திதிப்படி காலஞ்சென்ற அனந்தலட்சுமி அம்மா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் என் என் ராமநாதன் சகோதரர்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் விஜய் தீபா விஜய் மற்றும் ஹிம்னிஸ் ஹர்ஜித் குடும்பத்தார்கள். இன்று விஜய் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான விஜய் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
இல்லை வேணுமா?
மேற்கு மாமா சென்னையில் இருக்கிறாங்க. மற்றும் காலஞ்சென்ற காளிமுத்து ஐயா அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி மீனாட்சி காளிமுத்தம்மா, மகன் முனைவர் கா சுப்பிரமணியன் ஐயா, பேராசிரியர் மதிதா இந்து கல்லூரி மற்றும் டாக்டர் எஸ் எல் சுபா அம்மா அவர்கள் அகத்தியர் சித்தா கிளினிக் தச்சநல்லூர் மற்றும் பேத்தி மீனதர்ஷினி, பேரன் சுமன் கார்த்தி குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற சுப்பிரமணியன் ரமேஷ் வைத்தியா குடும்பத்தார்கள்.
நீங்கள் வயிறாய் பிளேட் நீங்கள்
காலஞ்சென்ற சுப்பிரமணியன் ரமேஷ் வைத்தியா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் உமா காந்திமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர் மற்றும் காலஞ்சென்ற எம்டிஎஸ் பிரபு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவராமகிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிற யூஎஸ்ஏ குழப்பதில்லை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட வேணுமா?
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரும் சேர்த்துருக்கா? ட்ரீட்மெண்ட்டுக்கா? எந்த ஊரு? நவுளுங்க.
சாப்பிட தட்டில் வேணுமா? வேணுமாம்மா? ஒரு பிளேட் எடுங்க.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்க கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
சாப்பிட வேணுமா?
உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும்.
இருங்க இருங்கம்மா.
உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம்.
சாம்பார் மட்டும் ஒரு பிளேட்.
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தி சாய் நம ஆறுமுக அரங்க மகாதேவ.
சாம்பார் மட்டும்.